ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி வெட்டுக்கிளியும் எறும்பும். முன்பொரு காலத்துல ஒரு அழகான காடு ஒண்ணு இருந்துச்சு. அது கோடை காலமா இருந்தாலும் அந்த காடு முழுவதும் பசுமையான புல்களால நிறைஞ்சிருந்துச்சு. அந்த காட்டுல உள்ள புல்களுக்கு நடுவுல ஒரு வெட்டுக்கிளி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. நாள் முழுவதும் அந்த வெட்டுக்கிளியோட ஒரே வேலை பாட்டு பாடி பசுமையான மேடுகள்ல ஆடி குதிப்பது மட்டும்தான். ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் வெட்டுக்கிளி ஒரு எறும்பை பார்த்துச்சு. எறும்பு நாள்தோறும் வெகு தூரம் போய் தானியங்களை சேகரிச்சு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து, ஏய் நண்பா, இவ்வளவு அழகான காலை வேளையில ஏன் நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? நாம வாழ்வது ஒரு முறைதான், வாழ்வதை சந்தோஷமா வாழலாம், வா பாட்டு பாடலாம்னு கூப்பிட்டுச்சு. அதை கேட்ட எறும்பு, நண்பா, நம்ம போல சின்ன உயிரினங்கள் இப்பொழுதுல இருந்தே தானியங்களை சேகரிச்சு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி சேகரிச்சு வச்சாதான் நம்ம குளிர்காலத்துல நிம்மதியா வாழ முடியும்னு சொன்னுச்சு. இதை கேட்ட வெட்டுக்கிளி, ச்சே, என்ன மனுஷனி, குளிர்காலத்தை நினைச்சு இப்பவே கவலைப்படுறியே, என்னைய பாரு எவ்வளவு சந்தோஷமா வாழ்றேன்னு. நாளைய நினைச்சு எப்பவுமே கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி மீண்டும் ஓடி போய் ஆடத் தொடங்குச்சு. நாள்களும் மாதங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போச்சு. மழைக்காலம் வந்தது. மழைக்காலத்தை தொடர்ந்து குளிர்காலமும் வந்துச்சு. ஒரு நாள் வானம் முழுவதும் மேகம் சூழ்ந்தது. இரவு நேரங்கள்ல பனி பெய்ய தொடங்குச்சு. புல்லெல்லாம் வாட ஆரம்பிச்சிச்சு. மரங்கள்ல உள்ள இலைகள்லாம் உதிர்ந்து போச்சு. கம்பளி பூச்சி நாள் முழுவதும் பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் திரிஞ்சதுல சரியான இருப்பிடம் கூட அமைக்கல. வெட்டுக்கிளி குளிர்ல நடுங்குச்சு. அதுக்கு பசி அதிகமானதுனால ஒரு மரத்துக்கு அடியில ஒளிஞ்சுக்குச்சு. பசியையும் குளிரையும் தாங்கிக் கொள்ள முடியாம கம்பளி பூச்சி சோர்ந்து போச்சு.
அப்போதான் வெட்டி கிளிக்கு எறும்போட ஞாபகம் வந்துச்சு. நான் போய் என் நண்பனுக்கிட்ட உணவு கேட்பேன், அவன் எனக்கு உணவு கொடுப்பான்னு எறும்போட வீட்டு வாசலை தட்டுச்சு.
நண்பா, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சமாவது உணவு கொடு, நான் பல நாட்களா உணவில்லாம இருக்கேன்னு சொல்லுச்சு. இந்த நேரத்துல எறும்பு அது குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது வீட்டுல நிறைய தானியங்களும் இருந்துச்சு. அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
எறும்பு வெட்டுக்கிளிய பார்த்து, நீ கோடையில என்ன பண்ண நண்பான்னு கேட்டுச்சு. வெட்டுக்கிளி ரொம்ப பரிதாபமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு, நான் ஆடுனே, நான் பாடுனே, நான் இதை பத்தி சிந்திக்கவே இல்லைன்னு சொன்னுச்சு. வெட்டுக்கிளி அதோட தவற உணர்ந்ததுனால எறும்பு அதை மன்னிச்சு, நீ ஒரு தவறு செஞ்ச, ஆனா இப்ப திருந்திட்ட, நீ சிறிது நாள் இங்க தங்கலாம், ஆனா குளிர்காலம் முடிஞ்ச உடனே என்னோட நீ வேலைக்கு வரணும்னு சொன்னுச்சு. அன்றிலிருந்து வெட்டுக்கிளி எறும்போட பேச்சு கேட்டு வேலை செய்ய தொடங்குச்சு. பாடம்: மன்னிப்பும் முயற்சியும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.